Welcome to Arakural YouTube channel. நான் உங்கள் நியமத் முகமது. இன்று காலை ஒம்பது மணிக்கு அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பத்திரிகையாளர் சந்தித்து பேசியிருக்கிறார். அந்த பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்பின் போது அவர் பத்து நாட்கள் கெடு விதித்திருக்கிறார். பத்து நாட்கள் கெடு யாருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்து நாட்கள் கெடு விதித்திருக்கிறார். இந்த பத்து நாட்களுக்குள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களான ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் உள்ளிட்ட பலர் கட்சியில் நீக்கப்பட்டிருக்காங்க. அவங்களையெல்லாம் இந்த கட்சியில் திரும்பவும் சேர்க்கணும். அப்படி சேர்த்தாதான் வருகின்ற தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய வெற்றி பெற முடியும், ஆட்சி அமைக்க முடியும். அதனால் இந்த பத்து நாட்களும் இந்த வேலையை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் ஒருங்கிணைப்பு குழு ஏற்படுத்தி கட்சியை ஒருங்கிணைப்போம் அப்படின்ட்டு அறிவிச்சிருக்கார் செங்கோட்டையன். எடப்பாடி பழனிசாமிக்கு யாரை பார்த்தாலும் பயம். ஓபிஎஸ்ஐ பார்த்தாலும் பயம், டிடிவியை பார்த்தாலும் பயம், தினகரனை பார்த்தாலும் பயம். எந்த சசிகலா அவருக்கு முதலமைச்சர் பதவி பொறுப்பை வழங்கினாரோ அந்த சசிகலாவையே ஒரு நேரத்தில் சசிகலாவுக்கு கட்சிக்கு என்னங்க தொடர்பு அப்படின்னு கேட்டவர் தான் இந்த எடப்பாடி பழனிசாமி. அதே போல் ஓபிஎஸ் அவருடைய அணியின் பதினோரு எம்எல்ஏக்களுடைய ஆதரவோடு தான் அவருடைய ஆட்சி காலம் கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் நடைபெற்றது. அப்படி இருக்கும்போது அவரையே கட்சியை விட்டு கிளப்பி விட்டவர் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி. அவரை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் நமக்கு போட்டியாக வந்துடுவாங்களோ, நம்ம வந்து நமக்கு கிடைச்ச இந்த பொதுச்செயலாளர் என்ற பதவியை வந்து நம்மள்ட்டேருந்து தட்டி பறிச்சிடுவாங்களோன்னு பயப்படுறாரு. அப்படி இருக்கும் பொழுது செங்கோட்டையனுக்கு என்ன பயம் எதுனாக்கா அவருக்கு பொறாமை. எடப்பாடி பழனிசாமி நான் வந்து கட்சியில் உச்சபட்ச பதவி பொருளாளராக இருக்கும்போதெல்லாம் இவர் வந்து கட்சியில் வந்து கிளை செயலாளராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் இன்னைக்கு கட்சியோடைய பொதுச் செயலாளர் ஆகிட்டார், அதை எப்படி நான் ஏற்றுக்க முடியும் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு பொறாமை. இந்த பொறாமையை தான் பாஜக சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்க. இவர் வந்து இபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு தனிச்சு போட்டிக்கிட்ட போது அதற்கு பிறகு பாஜக என்ன பண்ணிச்சாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து செங்கோட்டையனை வளைச்சாங்க. செங்கோட்டையனை கூப்பிட்டு டெல்லியில் வச்சு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. அதாவது அதிமுகவில் வந்து முக்கிய புள்ளி அடுத்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கிட்டு செங்கோட்டையன் நியமிக்கலாம் என்கிற ரீதியில் அவங்க வந்து ஒரு பிளான் போட்டப்போ தான் துடிதுடித்து போன எடப்பாடி பழனிசாமி நான் வர்றேன், நானே கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்ட்டு ஓடோடி போய் பாஜகவோட கூட்டணி என்று அறிவிச்சார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி தான் தான் முதலமைச்சர்ன்ட்டு சொல்லிட்டு இருக்காரே தவிர அந்த என்டிஏனுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அமித்ஷா வந்து இவரை வந்து தமிழ் அதிமுக அதாவது என்டிஏ தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றால் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராவார் என்று சொன்னாரே தவிர எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதலமைச்சர் சொல்லவே மாட்டேங்கிறார். அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு மன வருத்தம் எடப்பாடி பழனிசாமிக்கு. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும்போது தான் இவர் வந்து இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை கூட்டி இதை ஒரு சொல்லியிருக்காரு. பாஜக போட்டு கொடுத்த திட்டத்தின் அடிப்படையில் நடைபெற்றிருக்கிறதோ என்ற சந்தேகம் ஏற்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் செங்கோட்டையனை பயன்படுத்தி கொண்டு எடப்பாடியை கூட்டணிக்கு வரவழைத்த பாஜக அதற்கு பிறகு செங்கோட்டையனை அவ்வளவாக கண்டுகொள்ளாத கோபத்தில் அவர் தனிப்பட்ட முறையில் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று இப்படி ஒரு பத்திரிகை சந்திப்பை நடத்தியிருக்கிறாரோ என்றும் எண்ண தோன்றுகிறது. ஏனென்றால் பாஜக என்பது அதிமுக பிரிந்து போனவர்கள் எல்லாம் மீண்டும் ஒருங்கிணைவதை விரும்பாத கட்சி. ஏன்னா அதிமுக காலி பண்ணாதான் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு இரண்டாவது பெரிய கட்சியாக திமுகவுக்கு அடுத்த நிலையில் வர முடியும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஏன்னா அந்த கட்சியுடைய முக்கியமான கொள்கை என்னன்னாக்கா உறவாடி கெடுப்பது தான். பாஜகவின் ஒரு பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ராம சீனிவாசன், மதுரையை சேர்ந்த ராமசீனிவாசன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து ஒரு கட்சியோட கூட்டணி வச்சோம்னாக்கா முதல்ல அந்த கூட்டணி கட்சியை தான் காலி பண்ணுவோம், இது எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல தான் மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிவசேனா சிவசேனா என்ற மாபெரும் கட்சி, காங்கிரஸுக்கு ஒரு எதிர்நிலையில் ஒரு பெரிய கட்சியாக இருந்த சிவசேனா கட்சியை உடைத்து இரண்டாக உடைத்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் ஒரு சிவசேனாவும் உத்தவ் தாக்கரே தலைமையில் ஒரு சிவசேனாவும் ஆகியிருப்பதற்கு முக்கியமான காரணம் பாஜக தான். பல கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிவசேனாவின் முக்கியமான கூட்டாளியாக இருந்த பாஜக இந்த வேலையை பார்த்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பாஜக தான் அங்கே ஒரு ஒரு முக்கியமான பெரிய கட்சியாக அந்த மாநிலத்தில் ஆட்சி அமைச்சிருக்காங்க, அஜித் பவார் மற்றும் ஏக்நாத் ஷிண்டே கட்சிகளின் ஆதரவோடு. இதுதான் அவர்களுடைய எல்லா மாநிலத்திலும் அவர்கள் செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள். அதை தமிழ்நாட்டில் எப்படியும் செயல்படுத்தணும், திராவிட திராவிட கட்சிகள் இல்லாத தமிழகம் என்பது தான் பாஜகவுடைய முக்கியமான ஒரு கொள்கை. அந்த கொள்கையை செயல்படுத்துவதற்கு திமுக இப்போதைக்கு தொட்டு கூட பார்க்க முடியாது. அவங்க ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக இருப்பது என்பதால் அதிமுக முதல்ல காலி பண்ணுவோம் என்ற ரீதியில் தான் அவர்கள் இப்படி திட்டம் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் என்பவரும் ஒரு துரோக துரோகி துரோகி தான் அதிமுக பொறுத்த வரைக்கும். அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்ன அவருடைய ஐடியாவை செயல்படுத்தி தான் தர்ம யுத்தம் நடத்தினார். அதற்கு அவர் அதற்கு பிறகு மோடி சொன்ன பேச்சை கேட்டு தான் நான் வந்து திரும்பவும் கூட்டணியில் சேர்ந்தேன் அப்படி இப்படிலாம் ஏற்கனவே வந்து ஓ பன்னீர்செல்வம் பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் வந்து தன்னை இந்த அளவுக்கு உயர்த்தி அதிமுக என்ற கட்சிக்கு பாழாகுதே என்ற எந்த அக்கறையும் இல்லாமல் பாஜகவினர் சொன்ன பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு செயல்பட்டவர் தான் அந்த ஓ பன்னீர்செல்வம். அவரும் அதிமுகவை பொறுத்தவரை ஒரு துரோகி தான். அதே போல் டிடிவி தினகரன் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா டிடிவி தினகரனை வந்து வேணுக்கு வேண்டுமென்றே அந்த கட்சியிலேருந்து வெளியே அனுப்பியது எடப்பாடி பழனிசாமி தான். அதனால தான் அவர் போய் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்தார். அதற்கு பிறகு அவர் பாஜகவோட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருந்தார். அவரை சில சில பல வழக்குகளை காரணம் காட்டி அவரை பாஜக வளைச்சிச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிடிவி தினகரன் பாஜகவின் கொள்கை பரப்பு செயலாளராக முழங்கி கொண்டிருந்தார். இதுதான் கடந்த காலங்களில் இப்போ கடந்த சில மாதங்களாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த நிலையில் கடந்த ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பாக ஓ பன்னீர்செல்வம் என்டிஏலேருந்து நான் விலகிக் கொள்கிறேன் என்று அறிவித்தார். இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு தினங்களுக்கு முன்பாக டிடிவி தினகரன் நான் என்டிஏவில் கூட்டணி தொடரவில்லை, நான் கூட்டணியில் வெளியே வந்துட்டேன் அப்படின்ட்டு அவர் அறிவிச்சிருக்காரு. இப்படிப்பட்ட நிலையில் தான் ஓ இன்று செங் செங்கோட்டையன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி கட்சியில் நீக்கப்பட்டவர்கள்லாம் ஒருங்கிணைக்கணும், மீண்டும் பத்து நாட்களில் சேர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. இது இதை நிச்சயமாக பாஜக பாரதிய ஜனதா கட்சி செய்திருக்குமா என்று ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஏனென்றால் அவர்கள் அதிமுக பலமடைவதை விரும்ப மாட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா ஒன்றாம் சட்டமன்ற தேர்தலில் இதே பாஜக நீங்கள் எல்லாமே திரும்பவும் ஒருங்கிணைக்கணும், ஒருங்கிணைஞ்சா பலமான அதிமுக வந்தால் தான் ஆட்சி பிடிக்க முடியும்ட்டு அமித்ஷா சொன்னார் என்பது உண்மைதான். அப்போது இந்த எடப்பாடி பழனிசாமி எங்கே நான் அந்த கட்சியில் இவர்கள்லாம் மீண்டும் சேர்ந்தாக்கா நமக்கு அந்த பொதுச்செயலாளர் பதவியில் தொடர முடியாதோ என்ற பயத்தில் அதெல்லாம் முடிய முடியாது, வேண்டியதில்லை, என்னுடைய பலத்தை வச்சு நான் பிரச்சாரம் பண்ணுறேன், என்னோடய பிரச்சாரத்தின் மூலமாகவே நான் ஆட்சி பிடிக்க முடியுன்ட்டு ஒரு குருட்டாம்போக்கு ஒரு துணிச்சலில் பேசி அந்த தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி எழுபத்தஞ்சு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றார்கள். திமுக கூட்டணி ஆட்சி அமைத்தது. இப்போ செங்கோட்டையன் பாஜகவினரால் கழுத்திருக்கப்பட்ட நிலையில் இப்படி ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தியிருக்காரு. அதனால் இவர் பாஜகவினர் சொல்லி தான் இப்படிப்பட்ட ஒரு ப்ரெஸ் மீட் நடத்தினாரா என்பதை நம்ப முடியவில்லை. இருந்தாலும் சொல்லியிருக்காரு. பத்து நாட்களுக்குள்ள இபிஎஸ் கட்சியில் நீக்கப்பட்டவர்களை மீண்டும் சேர்ப்பாரா, இல்லை செங்கோட்டையனை கட்சியில் நீக்குவாரா என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் அதிமுக என்ற கட்சியை சின்னாபின்னப்படுத்தி சீரழித்து அந்த கட்சியை தமிழ்நாட்டில் இல்லாத நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் பாஜகவின் ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோளாக செயல்பட்டு இருக்கிறது. அதன்படி தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே போல் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுக ஓட்டுகளை குறிவைத்து தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான். எம்ஜிஆரை பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் மாடல் மாதிரி ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்ச தலைவர் எம்ஜிஆர் அப்படின்ட்டு விஜய் பேசுகிறதெல்லாம் அதிமுகவுகளை கபலீகரம் செய்ய வேண்டும், அதிமுகவுகளை தமிழக வெற்றிக் கழகத்தின் பக்கம் திருப்ப வேண்டும் என்ற முயற்சியில் தான் செஞ்சிட்ருக்காங்க. இப்படி பாஜகவும் சரி, தமிழக வெற்றிக் கழகமும் சரி, அதே போல் சீமானின் என்டிகே நாம் தமிழர் கட்சியும் கூட அதிமுக வாக்குகளை குறிவைத்து தங்களுடைய பேச்சுகளையும் செயல்பாடுகளையும் பிரச்சாரங்களையும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. செங்கோட்டையனுடைய இந்த இந்த பத்திரிகையாளர் சம் சந்திப்புக்கு என்ன மாதிரியான விலை ஏற்பட போகிறது? எடப்பாடி பழனிசாமி நீக்கப்பட்டவர்கள் கட்சியில் சேர்க்கிறாரா, இல்லை செங்கோட்டையன் கட்சியில் நீக்கி ஒரு அதிரடி முடிவெடுக்க வருவதை கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் அதிமுக என்ற கட்சியை நிச்சயமாக ஒழித்து கட்ட வேண்டும் என்ற பாஜகவின் கனவு நிறைவேறும் போல்தான் இருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக அதிமுக என்ற இரண்டு திராவிட கட்சிகளும் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்பினாலும் கூட அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை முறியடிக்க வேண்டும் என்று பாஜக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு ஏதுவாக பாஜகவின் திட்டத்தை நிறைவேற்றும் விதமாக எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. என்ன நடக்கும் என்பதை இனி வரும் நாட்களில் பொறுத்திருந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.